வெறும் பத்து நிமிடங்களில் இனி வீட்டிலிருந்தே பத்திரப்பதிவு செய்யலாம். தமிழக அரசின் புதிய திட்டம். தமிழகம் முழுவதும் ஐநூற்றி தொண்ணூறு சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் பத்திரப்பதிவு, சொத்து பரிமாற்ற பதிவு, திருமண பதிவுகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதுபோன்ற ஆவணங்களை பதிவு செய்ய சார் பதிவாளர் அலுவலகங்களில் மக்கள் அதிகமாக கூடுகின்றனர். பதிவு செய்த ஆவணத்தை பெற காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இதனை அடுத்து தமிழக அரசின் சார்பாக இவற்றை சரி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மக்கள் எளிதாக பத்திரப்பதிவு செய்வதற்கு ஏதுவாக பத்திரப்பதிவு அலுவலகங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஒரு சீர்திருத்தமாக ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற திட்டம் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி பதிவுத்துறை உருவாக்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மக்களுக்கான பத்திரப்பதிவு சேவைகள் விரைவாகவும் இருந்த இடத்திலேயே கிடைக்கும் வகையிலும் வழிமுறை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வீட்டிலிருந்து கொண்டே பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். ஆதார் எண்ணை பதிவு செய்தால் ஓடிபி எண் கேட்கும். அதனை குறிப்பிட்டால் தொடர்ந்து விரல் கைரேகை பதிவு கேட்கும். இந்த விரல் ரேகை பதிவு செய்யும் இயந்திரங்கள் கடைகளில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது. அதை வாங்கி இதில் பதிவு செய்தால் போதும். அனைத்து பணிகளும் இருந்த இடத்திலேயே பத்து நிமிடங்களில் முடித்துவிடலாம். இனிமேல் சார் பதிவாளர் அலுவலகங்களில் மணிக்கணக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்காது.